ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. யாருமே வெளியே இல்லை. எல்லாமே வெளியே இருந்தவங்க, துணி துவைச்சிட்டு இருந்தவங்களாம் கூட எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, எந்திரிச்சு உள்ளே போயிட்டாங்க. சரி, நான் அப்படியே வெளியே வந்தேன். சரி, சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து அழகாக வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், நடந்துக்கிட்டே வந்தேன். நானும் கொடை பிடிச்சிட்டு தான் வந்தேன். ஏன்னு கேட்டால் ஜாஸ்தி மழையாக இருந்துச்சு. பாருங்கள், இங்கே இருக்கிற தென்னை மரத்தில், அப்புறம் அங்கே இருக்கிற அந்த செடிங்க பேர்லாம் என்ன தெரில, அதிலெல்லாம் தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இவ்வளோ நாள் பார்த்தா எங்கள் ஊரில் வந்து ரொம்ப வந்து ஹீட் அதிகமாக இருந்துச்சு. மேபி தொடர்ந்து இந்த மாதிரி மழை பெஞ்சால் கொஞ்சம் வந்து உஷ்ணம்லாம் தணியும்னு நான் நினைக்கிறேன். இப்போது தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து தொடர்ந்து ஒரு 4-5 நாள் இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் கோல்ட் ஆகும் இந்த பூமி. ஆனால் இப்போ வந்து இப்போ கொஞ்சமாக பெய்யறதுனால இனிமேல் வந்து அதிகமான உஷ்ணம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா மழை. வெளியே 2-3 மாடு இருந்துச்சு, அது கூட உள்ளே ஓடி போயிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.